ஓம் நம சிவாய. இவ்வாறு கூறிய பிரம்மதேவரின் வார்த்தைகளை கேட்ட தேவர்கள் தட்சனை கண்டு வருந்தி சந்திரனை தங்களுடன் அழைத்து கொண்டு பிரபாச கஷேத்திரத்துக்கு போய் ஒரு தீர்த்தத்தை உருவாக்கி அதில் மற்ற தீர்த்தங்களை எல்லாம் ஆவாகனம் செய்து பார்த்திவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்து சிவபூஜை முறைகளை சந்திரனுக்கு சொல்லி, நீ பூஜித்து கொண்டே இங்கேயே இரு என்று சொல்லிவிட்டு தங்கள் இருக்கைகளுக்கு சென்றார்கள். சந்திரன் ஆறு மாத காலம் இடைவிடாமல் மிருத்யுஞ்சய மந்திரத்தால் சிவபூஜை செய்து அந்த மந்திரத்தை பத்து கோடி முறைகள் உருஜபித்தான். அதனால் சிவபெருமானும் அவன் முன்பு தோன்றி, சந்திரா, உன் தவம் கண்டு மெச்சினேன், உனக்கு வேண்டும் வரத்தை கேள் என்றார். சந்திரன் சாம்பமூர்த்தியை பார்த்து, தேவதேவா, தாங்களே என் முன்பு தோன்றிவிட்டீர்களாகையால் எனக்கு அசாத்தியமானது ஒன்றும் இல்லை. என் உடல் நலிவதை விலக்கி என் குற்றங்களை மன்னிக்க வேண்டும் என்று வேண்டினான். சிவபெருமான் அவனை நோக்கி, சந்திரா, நீ பெற்ற பிராமண சாபத்திலிருந்து தப்புவதற்கு வழி இல்லை. ஆயினும் அதற்கு ஓர் உபாயம் சொல்கிறேன். ஒரு பட்சத்தில், அதாவது பாதி மாதத்தில் உன் கலைகள் முறையே குறையவும், ஒரு பட்சத்தில் மற்றொரு பாதி மாதத்தில் உன் கலைகள் முறையே வளரவும் நான் அருள் புரிகிறேன் என்றார். இந்த செய்தியை கேள்வியுற்ற தேவர்கள் மிகவும் மகிழ்ந்து அங்கு வந்து சந்திரனை சந்தித்து பலவிதமாகவும் ஆசீர்வதித்து சிவபெருமானை நோக்கி, தேவரீர், இவ்விடத்தில் பார்வதி பிரமதகன சமேதராய் சந்திரன் பெயரால் எழுந்தருள வேண்டும் என்று வேண்டி நின்றார்கள். சிவபெருமானும் அவ்வாறே சோமேஸ்வரர் என்ற பெயரோடு சந்திரன் விருத்தியடைய காரணமாக பிரசித்தமாக இருக்கிறார். தேவர்கள் மகிழ்ச்சி அடைந்தனர். சந்திரன் மிகவும் தன்யனானான் என்று தாங்கள் அங்கே தோண்டிய தீர்த்தத்திற்கு சந்திரகுண்டம் என்று பெயரிட்டார்கள். பிறகு சந்திரன் மற்ற தேவர்களுடன் தன் நகரத்தை அடைந்து முறைப்படி தன் காரியங்களை செய்து கொண்டிருந்தான். அந்த சந்திரகுண்ட ஸ்நானம் செய்வோரின் சகல பாபங்களையும் ரோகங்களையும் போக்கக்கூடியதாகவும் அசாத்தியமான காரியங்களையும் கைகூட செய்வதாகவும் அமைந்திருக்கிறது. பிரபாச கஷேத்திரத்தை பிரதட்சணம் செய்தால் உலகை வலம் வந்த பயன் கிடைக்கும். பிராயசித்தங்களால் ஒழியாத குஷ்டம் முதலிய ரோகங்கள் எல்லாம் அங்கு ஸ்நானம் செய்து ஆறு மாதம் சிவதரிசனம் செய்தால் ஒழிந்துவிடும். விரும்பிய காரியங்கள் யாவும் விரும்பிய வண்ணம் கைகூடும். இது சோமேஸ்வர ஜோதிலிங்க பிரபாவம் ஆகும். இந்த சரிதத்தை படிப்பவர்கள் சகல பாபங்களிலிருந்தும் நீங்குவார். இனி முன்பு சொன்ன மல்லிகார்ஜுனலிங்க மகாத்மியத்தை சொல்கிறேன்.
முன்பு சுப்பிரமணிய கடவுள் உலகை வலம் வருவதற்கு முன்பே கணபதி திருமணம் செய்து கொண்டிருப்பதைக் கண்டு ஒன்றும் சொல்லாமல் கிரௌஞ்சகிரியை அடைந்து சுப்பிரமணியர் பிரம்மச்சாரியாக எழுந்தருளி இருந்தார். பார்வதி மனந்தாளாமல் வருந்தினாள். சிவபெருமான் தேவர்கள் சிலரை அனுப்பி முருகப்பெருமானை அழைத்து வரும்படி அனுப்ப, அவர்கள் அழைத்தும் முருகன் வராமல் மறுத்துவிட்டதை அவர்கள் சிவபெருமானிடம் அறிவித்தனர். உடனே சிவபெருமானும் பார்வதியும் முருகன் இருக்கும் இடத்திலேயே நாமும் வசிப்போம் என்று அங்கு சென்று சமீபிக்க, முருகக் கடவுளும் அவர்களுக்கு மூன்று யோசனை தூரத்திலேயே நின்றார். அங்கு சிவபெருமானுக்கு மல்லிகார்ஜுனேஸ்வர் என்ற பெயர் வழங்கலாயிற்று. அந்த தலமானது தரிசித்தவர்களுடைய பாபங்களை எல்லாம் ஒழித்து பிறவி துயரையும் ஒழித்து தனதான்யாதி சகல சம்பத்துக்களையும் கொடுக்கத்தக்கது. ஓம் நம சிவாய.